முக்கியமாக இந்த நாட்டிலே ஒரு முக்கியமான பிரச்சனையோடு இருக்கிறது இன்றைய தினம் அன்றாதபுரம் வைத்தியசாலையிலே வைத்தியர் ஒருவர் நேற்றைய தினம் அவர் பாலியல் தொந்தரவுக்குள்ளாகப்பட்டிருக்கிறார் அதற்குரிய கண்டனத்துடன் முக்கியமான மூன்று விடயங்களை நான் இப்போது சொல்லணும் முதலாவதாக கிளிநொச்சி கரைச்சி பிரேத சபையினுடைய அடாவடித்தனங்கள் அதன் மூலம் இன்றைய தினம் கிளிநொச்சியிலே இருக்கிற கிளிநொச்சியினுடைய மார்க்கெட் சந்தையில் இருக்கிற வியாபாரிகள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அமைச்சரிடம் இந்த கோரிக்கையை நான் இருக்கிறேன் உங்களுக்கு தெரியும் நாற்பது மில்லியன் செலவில் கட்டி வைக்கப்பட்ட எட்டு கடைகள் திட்டமிட்ட ரீதியிலே பத்து மில்லியன் பெருமதியான பெருமதிக்கு அவை உயர்த்தி விலைக்கு கூடப்பட்டு அங்கே வாழ்வாதாரத்தை இல்லாமல் வாழ்வாதாரம் இல்லாமல் சிறு சிறு தொழில்கள் மூலம் அவர்களுடைய வருமானத்தை உழைக்கின்ற வியாபாரிகளை இன்றைய தினம் கிள்நோ கரைச்சி பிரதேச சபை பாதைக்கு கொண்டு வந்திருக்கிற என்ற விடயங்களை சொல்லிக்கொண்டு இரண்டாவதாக ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிற இர முக்கியமான பிரச்சனை சாவச்சேரி பிரதேச செயலம் சாவச்சேரி பிரதேச செயலகத்தில் இருக்கிற பிரதேச செயலர் தொடர்பான முறைப்பாடுகள் வந்திருக்கிறது இது சம்பந்தமாக ஜிஏ பிரதீபன் அவர்களின் கவனத்தை கொண்டு வருகிறேன் நீங்களும் உடன்பாடு என்று சொல்கிறார்கள் அங்கே காணிக்கிளை மற்றும் ஐசிடி கிளைகளில் வேலை செய்கின்ற உத்தியோகத்தர்கள் சும்மா இருக்கிறார்கள் அங்கே மக்கள் திருப்பி அனுப்பப்படுகிறார் என்ற முறைப்பாடு இருக்கிறது ரெண்டாவது விடயம் மூன்றாவது இந்த இன்றைய தினம் ஒன்லைன் சம்பந்தமான அமைச்சு என்பதால் இந்த பிரச்சனையை கொண்டு வருகிறேன் கிளிநொச்சியிலே ராமநாதபுரம் மாயனூர் என்னும் பகுதியிலே விபச்சாரம் செய்கின்ற ஒரு பெண்ணுடைய பேர் ஷாலினி என்று சொல்லியிருக்கிறார்கள் அந்த பெண் தன்னுடைய டிக்டாக் வலைத்தளம் மூலமாகவும் அது தவிர யூடியூப் வலைத்தளம் மூலமாகவும் விபச்சாரம் செய்கின்ற விடயங்கள் பொ கொண்டு வரப்பட்டிருக்கிறது அது தவிர அதுக்கு உடந்தையாக இருக்கும் கிளிநொச்சி ஓஏசி ஆர்எம் கிஷான் எனப்படுவார்கள் ஆர்எம் கிஷான் ரொஷான் எனப்படுவார்கள் உடந்தையாக இருக்கிறார் அது சம்பந்தமாக எங்களுடைய பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் போலீஸ் அமைச்சருக்கு இந்த விடயத்தை நான் கொண்டு வருகிறேன் நாலாவது விடயம் டிகே கார்த்திக் சம்பந்தமானது சம்பந்தப்பட்ட மனநோய் ஒரு ஒரு யூடியூபர் என்னை கொலை சொல்வதாக சொல்லியிருக்கிறார் அதையும் நான் எங்களுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன் விடயத்துக்கு வருவோம் நாங்கள் நேற்றைய தினம் கிஸ்புல்லா என்று சொல்லப்படுகின்ற அமைச்சர் ஒருவர் ஒரு சில வசனங்களை சொல்லியிருந்தார் ராமநாதன் அச்சுனாவை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்ப வேண்டும் என்று மற்றவர்களை மருத்துவ பரிசோதனை அனுப்பின அனுப்புவதாக இருந்தால் அவர்கள் மருத்துவத்துறைக்கு அதாவது ஒரு மருத்துவ சாலைக்கு செல்ல வேண்டும் ஆனால் கிஸ்புல்லா அவர்கள் விடயமாக நான் ஒன்றிரட்டு வசனங்களை சொல்லுகிறேன் நான் இஸ்லாம் மதத்துக்கு எதிரானவன் அல்ல மம கவதாவத் கதாக்கரேனே மீ அப்பே அப்பேர் ரட்டதி என்ன மீ இஸ்லாமிக்கம் ஆர்கே வரதிக்கீழ கவதாத்யூனே மமக்கியூவா දරුවට එකක් බඳල දෙෙනවාන හෞරුදු නමය හෞරුදු අට දැරුව බඳල දෙෙනවාන ඒක අපි වෙන ආගමක් තියෙනවාන ඒ ආගම ඒකල බැඳදල දෙෙනවාන ඒ බැරිදි කියල මක් කිවවා ඒක අපේ මගේ ආගම ෙන්ට පුළුව බද්ධගම වට ුව ුව ස්ලාමෙන්ට පුළුවන් දා ළමය බදල වාන ඒ බරිදි කියල ම කිවවා අනනිත ඒගොල්ල ද මේක අපේ මේ තිය එක රට අපිද අපි ම මිනිසු අපි හෞරු ුත්තවා දරග රඩ ච නි අපි කියනවා මේ රට එකට වවැඩන. එතකොට සමාරජ . ු කටිය කියනවාන මේ රට ඇතුළේ වෙන වෙන ඒකලට නීදය තියනොනකිඒක සම්පර්ණ පැරදි මකවදාවත් ස්ලාමිගේ ආගමගෙන කිසිබරදක් කතා කර නෑ. හබයි ලමයිව හිතල බරලන්න ඔයාලගේ දරුව හෞරදු නම්මය හෞරුදු අටය ොයි පවු් මිනිසු. පොයින් පොඩ ැන්නබ මේ මගේ තාව ගේ ල දෙ ප රන ට පසද. එවරනනාට පස දන්ඩ මගේ වෙලා කණඩබ. කරිද එතකොට එතකොට මේක සම්ූර්වා වැරදි මේකල්වා නාකම එන නිසාා කාරයක් පරවා රට අපරට අපි. ගරු මෝලාසුන සභාපතිතුමයනි තුමනි මෙම ගරු පාර්ලිමේන්තුරු මන්ත්‍රේතුමා ඔයි ඊය කියවප්පු කතාව නැවත්තත් කියලා පිස්කුල්ලා මන්තරිතුමාර්ගේ නමත් කියලා. ඉස්ලාම් ධර්මයගෙනත් මේ කියන කතාව කරුණවාකර ඉඩ දෙෙන්ඩපා ඩිජිටල් කරණේදී මෙවැනි අසත්‍යය සහ ජනතාව අතර වෛරය වපුරන කතා කිය ඩපායි කළලා තා ගෞරෙන් කිල්ල සිිනවා මේකත් මෙතුමාට කියන ගැමති ඔහුලොට ඔබොල දන්නවා මේඒගොල්ලගේ ප්‍රදේශවල අපේ කෝවිලයක් කඩල මාලු මාකටක් අ මනිසුමේ කොල්ල. අපි කවතාවත් මම කිවවා පන්සල කඩ බෑ ජානයට ඉතුර මත ක් කට ඉතු පි ක්ම කියකට පන්සල් න ම කිවවා පන්සල කරඩ බෑ මේ රටේ මේ රටේ ආගම කිසි ප්‍රශ්නයක් ගයින්ඩ බෑ කියලා හැබැයි මෙත්තුමාගේ ආගමය තියෙනවන අපේ රට එල්ලියට අපේ රට ලජා වෙන්ඩ ග ය මන්තර රනු ම න ඒක ඒක ෙන කර න .

ඔවලුවේක තියනක හෙස් ෆල් ගන අරර මතම ස් කියලා පො ද ත යි ස්පුල්ලලා මන්ත්‍රතුමාගෙන කියපු සියලුව කතාව හැන්සටවයින් කපා දමන් ලෙසේතා ගෞරේ නයද සිටන අතර දිගින් දිගටම අනිත් තන්ත්‍රීවරුන්ගේ වර ප්‍රසාදේ කඩවිදි විදියට මිතුමා කතතාකොරත් ඒ නවතතාාව නවත ල්ලෙ ල්ලා සිටිනවා. දමා විෂයට අදාළව කතා කරන්න ඒවා මන්දැන් කියන්නේ මේ රට එක මරටක් මේ රට ඉන්න මනිස්සුට හුරද නම හෞරුද ට බා බැද දෙට බෑ.ඒ රදිී ඒක ප්‍රාරක උදබරදි මගේ උත්්රදි මේඒකැඩිග දත් බරදිී කකෝමද හෙට උදේ යන කොට හිතල බලට අපේ දරුව. හිෙල්ල හවර ම් බාව එක්කනකට බැතර ද හෙත දේ වෙනකට ට පන්ස ර ච රදි න්නක ඒක සම්පරුව පරදි. ඒක කවුරුන් යා නේ ම රල දැ ත් සං ා ම ෝ රදිීන රදි ඒ එකමගේ ඒක ඉවරකරනුවා මම අපි බලමු එද්දා සමස අසුතුනේ ආර්තු න්ඩ එං ොට ඉනක් කලවර රවා .ෝ හල තු ති ො න් ද. එ ගොලිය නම්. சில சம்பந்தப்பட்ட இனத்தவர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டது எங்களுடைய உயிர் எங்களுடைய உறவுகள் வெட்டி கொலை செய்யப்பட்டது ஆனால் அப்போதுதான் நாங்கள் ஆயுதம் தூக்கினோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கூட என்னுடைய தேசிய தலைவன் இவர்களை சொல்லியிருக்கிறார் உங்களுடைய உடைமைகளுடன் வெளியேறுங்கள் உடைமைகளை எடுக்க வேண்டாம்னு சொல்லவில்லை ஒரு நாள் கொடுத்திருக்கிறோம் உடைமைகளுடன் வெளியேறும் என்று சொன்ன பிறவாரின் வரலாறு இது நாங்கள் இவர்களை கொலை செய்யவில்லை ஆனால் எங்களுடைய தமிழ் மக்களை இவர்கள் கிழக்கு எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஆறு ரத்தம் ஆறாக ஓடி இருக்கிறார் மட்டுமல்ல எங்களுடைய அம்மன் கோவிலை இடைத்து மீன் மார்க்கெட் கட்டிய இனம் இது அது பிழை என்றால் பிழை அது யார் வந்தாலும் பிழை இல்லை ஒரு விடயத்தை நான் மேலும் சொல்லுகிறேன் நாங்கள் ஒரு பாவப்பட்ட இனம் ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு தெரியும் அல் ஜசீரா என்ற தொலைக்காட்சியிலே உங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் மிக தெளிவாக மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் சூர்பனகை மூர்க்கப்பட்ட வரலாறு ராமனின் தங்கை மூர்க்கப்பட்ட அதே வரலாறு உங்களுடைய ரணில் விக்ரமசிங் அவர்கள் மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய இனப்படுகொலை என்னுடைய சகோதரம் என்னுடைய அப்பா உட்பட ஒவ்வொருவரும் காணாமல் ஆக போது இன்று வரை இந்த சிங்கள சமூகம் எங்களுக்கு நீதியை தரவில்லை எங்களுடைய தம்பி இளங்குமரன் அவருடைய கருத்தை நான் இதில் சொல்ல விரும்புகிறேன் என்னவென்றால் தம்பி இளங்குமரன் சொல்லியிருக்கிறார் சர்வதேச விதாரணை விசாரணை இந்த நாட்டில் தேவையில்லை என்று கவலை என்னவென்றால் என்னுடைய தாழ்ப்பாண சமூகம் எங்களுடைய அமைச்சர் உட்பட அனைவருக்குமே வாக்கு போட்டது எதுக்காக என்றால் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்ற ஒரே அடிப்படையில் ஆனால் தம்பி இளங்குமரன் கூட்டு

சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கோதா ஹோம் அண்ட் கோ ஹோமண்டவற்றை கொண்டு வந்த போது மக்கள் எதிர்பார்த்தது சிஸ்டம் ஜெயில் அதனால் தான் நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் அங்கே இருக்கிறீர்கள் ஆனால் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது எங்களுடன் ரணிலுடன் சேர்ந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி எங்களுடைய சர்வதேச விசாரணையை இழிவுபடுத்திய ஒரு சுமந்திரனை எங்களுடைய சமூகம் இந்த நாட்டில் இருந்து திரட்டியிருக்கிறது அது பரவாயில்லை நாங்கள் கந்தக காற்றுகளை சுவாசித்தவர்கள் எங்களுடைய பிள்ளை எங்களுடைய இப்போது வெளிநாட்டில் இருக்கிற என்னுடைய தங்கை தாய் அம்மா செத்தா பிறகு அவளுடைய முளையை குடித்து வளர்ந்தவன் நான் என்னுடைய தன்னுடைய தாய் வாய்த்திலே அந்த படங்கள் இருக்கிறது முக புத்தகத்திலே போய் பாருங்கள் அல்லது நெட்டிலே பாருங்கள் தாய் செல் அடிபட்டு இறந்தா பிறகு இளையான் மொய்க்கின்ற தாயின் உடம்பிலே பாலை அறந்தியவன் என்று வெளிநாட்டில் இருப்பதால் தான் நான் என்று பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறேன் அவன் போட்ட பிச்சை வெளிநாட்டிலே என்னுடைய சகோதரர்கள் போட்ட பிச்சையால் மூன்று மாதத்திலே நான் பாராளுமன்றம் வந்திருக்கிறேன் ஆகவே மிகவும் தெளிவாக எங்களுடைய அரசாங்கத்திலே கேட்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது மட்டுமல்ல சஹுரானுடைய இந்த இந்த இனவாதிகளுடைய இந்த சகல விடயங்களை நாங்கள் சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போக வேண்டும் நாங்கள் எங்களுடைய நாட்டிலே நடும் கூடவே தெரியும் எல்லா அரசியல்வாதிகளும் எப்போதுமே டீல் அடித்துக் கொள்வார்கள் உங்களுக்கு வடிவாக தெரியும் நல்லாட்சி என்று ஒன்று வந்தது அதுக்கு பிறகு என்ன நடந்தது

எ புதுமாத்தல உட்பட சகல ஹாஸ்பிட்டல்கள் கூட ஆட்லரி அடிக்கப்பட்டிருக்கிறது அங்கே புக்காராக அடிக்கப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை அல் ஜசீரா தொலைக்காட்சியிலே எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒத்துக்கொண்டிருக்கிறார் அது பரவாயில்லை பட்டலாந்து படுகொலை உங்கள் சார்பாகவும் நான் கதைக்கிறேன் உங்கள் குரலாகவும் நான் இருக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் பட்டலாந்து படுகொலை எனப்பட்டுகிட்ட எண்பத்தி எண்ணாயிரம் உங்களுடைய சகோதரர்கள் உங்களுடைய ரோகண விஜயவீரு உட்பட எல்லாரையும் கொண்டே சுட்டு கொண்டே போற கனத்த பயானத்திலே உயிரோடு அறிந்த வரலாறு உள்ள ரணிலை நீங்கள் பிடிக்காமல் இருப்பது உங்களுடைய அரசியல் கலாச்சாரம் என்றால் நான் அரசியலிலே ஒரு புள்ளியாகவே இருக்க விரும்புகிறேன் சரி அதையும் பார்ப்போம் உங்களுக்கு தெரியும் ஜ ஜென்ரல் சவேந்திர டிசில்வா என்ன படுபவர் ஒரு பிளாக் பண்ணப்பட்ட ஒரு ராணுவ கொமாண்டோ அவர் மனித உரிமைகள் மீறுகிறார் என்று சொல்லி ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் நேற்றைய தினம் கூட ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸோட என்னோட ஒரு ஆன்லைன் சூ சூமிதமான இது நடந்த போது என்னுடைய குரலை இந்த பாராளுமன்றத்திலே இவர்கள் கதைக்கவிட இல்லை என்பதை ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸ் ஹை கமிஷனிலே முறைப்பாடாக எடுத்து இருக்கிறார்கள் நான் இதை ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கொண்டு போயிருக்கிறேன் எனக்கு எழுபத்தி ஏழு நாள் கதைக்காமல் தந்திருப்பதற்கு அதே தான் எங்களுடைய சவேந்திர சில்வா அமெரிக்க அரசாங்கம் என்னுடைய சொல்கிறேன் நான் பல சீனத்திலே உங்களுக்கு தெரியும் காசாவிலே நடக்கின்ற போர் அந்த காசாவிலே நடக்கின்ற போரின் போது அமெரிக்காவால் சொல்லப்பட்ட விடயம் என்னவென்றால் கோத்தபாயவும் அதே நேரம் என்னுடைய முன்னாள் ஜனாதிபதி மைந்த ராஜபக்சவும் எவ்வாறு எங்களுடைய மக்களை பாதுகாப்பு பிரதேசத்துக்கு போ என்று சொல்லி குண்டடித்தார்களோ அதே மாதிரியே கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு முறை ஒரு முறைமையை வலதுசாரி அமெரிக்கன் அமைப்பு ஒன்று இஸ்ரேலுக்கு சொல்லியிருப்பதாக எங்களுடைய மைதிஹாசன் சொல்லியிருக்கிறார் இதன் அடிப்படை என்னவென்றால் நாங்கள் சர்வ சர்வதேசத்தால் நாங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறோம் என்று ஏற்பட்டிருக்கிறது ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கொமிஷன் சொல்கிறது எங்களுடைய நாற்பது நாயிரம் சகோதரர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் இப்போது இருக்கும் ஒரே குரல் தமிழனின் ஒரே குரலாக நான் இருக்கிறதுக்கு என் ஆசை எனக்கு சாவதற்கு பயமில்லை சாவதா இருந்தால் எனக்கு பாதுகாப்பு நீங்கள் தரவில்லை தேவையில்லை என் கைகள் என்னை பாதுகாத்துக் கொள்ளட்டும் அல்ல என்ன உடலை என்னுடைய சகோதரருக்கு நீங்கள் அனுப்பி வையுங்கள் நாற்பத்தி நாலாயிரம் உறவுகள் பார்த்து கொண்டு தான் உங்களுடைய அரசாங்கம் தந்து பாதுகாப்பில் வாழ்வதை விட என் உயிரை இழந்து என் சகோதரரோட போயிருக்கு நான் தயாராக இருக்கிறேன் ஆனால் மிகவும் கவலை என்னென்றால் இந்த

ත්‍රලිබාක සිංහල දෙල පෙර යාගේත් අම කිස් මුල්ලාගේ අම්ම හරියටම නොමක ධාර්දීවා හෙස් පුල්ල ඒනෙ ඒ ඔල්ලුවක් හෙස්කීල් කියහදයන්නේ ඒක සිංහලි නම ධර්ගන කටානට. රරු ගරු මන්ත්‍රීතුමනින් සතල ස සිගරු මන්ත්‍රීතුමන අපි අපි මේ විවාදය විනනු කළලව ෙන යුතුයි මගේ මගේ අයිතවාස්ය දයනවා මගේ නම සතන් කල හිස් පුල දර ර න ෙන මන්තීරුන්ට පහස පතවනවා. දව නො කොජ ලා හොද වෙන්න මන්ත්‍රීවරුන්ට හෝ කාට හෝ අපහාසයක් කරන වනම් කතාව නවත්තන්ට සිද්ධ වෙනවට. මන්දරතුමා අහන්ඩ මගේ නම්ම සටන් කල ම පිස්සක්ක තුම වාදයට සාග වන්න එතකට ල ති පීඩෝ පිලිය කියන ිඩෝ ිල්ලිය කියන්නේ ඔබතුමයි කාලේ තව විනාඩි අයි. ගේ බලා අරෙට ී න වද කන්නවා ෆීඩෝ ෆිලිය කියන්න. ෆීඩෝෆිලිය කියන්න පොඩි ලමයි එකක සෙස් කරන්න ලෙක් ීඩ ෝෆිලිය, ඒතකොට පඩිදරුව අපිදකලා ඒත්ක සෙස ර න කිය හිත වනගේක ීඩ ිලිය ඒතුමහට සයිකෝද නැත්තන් ඒක රදි කියලා කියපක ම පිස්සක් කිය ම ජනදාවටහනවා. ඒක ඒ අත ම ට කියන්න කැමති ම අප ගවර කන්න මට න්න ලා ගොල් ලා රග ට න්න ෝ මන වන්න. ේ මගේ මගේ බලාව දෙන්න කිය . <imitation> . <imitation> <imitation> இந்த இந்த மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த புத்தகத்திலே வடக்கு கிழக்கு மாகாணத்திலே ஜென்ரல் எஜுகேஷனுக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைபர் வீதம் அதே மாதிரி யூனிவர்சிக்காக நீங்கள் அதாவது பல்கலைக்கழகங்களுக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைபர் ரசம் ரெண்டு எட்டு வீதம் வடக்குக்கு கிழக்குக்கு சைபர் ரசம் எட்டு வீதம் அதே மாதிரி கிளைஞர்களுடைய விளையாட்டுத்துறைக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைபர் அதே மாதிரி பெண்களுடைய பாதுகாப்புக்காக வழங்கியிருக்கிற சைபர் பின்னாடி இது ரிலிஜியஸ் அண்ட் கல்ச்சரல் அண்ட் ஹெரிட்டேஜ் மினிஸ்ட்ரி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது மில்லியன் பாவித்திருக்கிறது ஆனால் இந்த புத்தகத்திலே வடக்கு கிழக்கு இருக்கிறது சைபர் அதே நேரம் நொதர் ப்ராவின்ஸில் அக்ரிகல்ச்சர் அண்ட் லைஃப் ஸ்டோக்குக்காக பதினெட்டு பில்லியனும் இருபத்தஞ்சு மில்லியனும் பாவிக்கப்பட்டிருக்கிறது வடக்குக்காக டூரிசத்துக்கு வரப்பட்டிருக்கிறது பிந்துவாய் சைபர் சொல்லி தப்புறம் இவரகரன் நொதோன் ப்ரோவின்ஸுக்கே அப்படி முள்ளுவாய்க்காலேயே அப்போ யார் பாலமாக கதண்டதுன்னா மில்லியன் பன்சியார் அபாய் அஞ்சூறு மில்லியன் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த அஞ்சூறு மில்லியன் ஒன்று தசம் மூன்று ஏழு வீதம் மொத்தம் உங்களுடைய வடக்கினுடைய செலவினுடைய ஒன்று தசம் வீதம் சைபர் வீதமான இவற்றையெல்லாம் தந்துவிட்டு வடக்கு மக்களுடைய வாக்குகளை நீங்கள் பிச்சையாக கேட்டு என்னுடைய இனத்தை என்னுடைய இனத்தை நீங்கள் அவமதிப்பீர்களா இருந்தால் வடக்கில் இந்த முறை உள்ளூராட்சி சபையிலே விழுகிற ஒவ்வொரு ஓட்டும் எனக்கு எதிரான ஓட்டல்ல என்னுடைய தமிழனுடைய எதிர்காலத்துக்குரிய ஓட் ஆகவே ஒவ்வொரு மக்களும் தயவு செய்து சிந்திக்க வேண்டும் நாங்கள் யார் நாங்கள் தமிழர் நாங்கள் இன்னொரு இனத்தை ஒரு நாளிலே ஒழுங்காக வெளியே போ என்று சொன்ன සා සා ොලසවෙ අම යාල් පනතම බරින්දධල් පණිප ගරු උරාමනාදන අර්ජනා මන්තෘතුමාගේ කතාවේදී මෙම සභාවේ වෙනත් මන්ත්‍රවේරකට හෝ කිසි අමාගමකට අපහාසයක් සිදුවන වචන තිබේ නම් ඒවා හැන්සාඩ් වාර්තාවයෙන් ඉවත් කිරීමට ගරු කතානායකතුමාගේ අවධානයට යොමු කරන බව නිවේ දෙන කරමින්.